بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح.
மாற்று மதத்தில் உள்ளவர்களுக்காக துவா செய்யலாமா? பிற மதத்தை சார்ந்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யலாமா அப்படிங்கிறத கேள்வியாக கேட்குறாங்க. இந்த பிரார்த்தனை செய்வதை குறித்து மார்க்கம் நமக்கு தெளிவான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறது. பிரார்த்தனையை பொறுத்த வரைக்கும் அது இரண்டு விதமானது. ஒன்று என்னன்னா, நன்மை நாடி நம்முடைய குறைகள் நீங்குவதற்காக, நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனை, இது ஒரு வகை. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், அல்லது ஒருத்தவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், அவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்படணும் என்று கேட்கக்கூடிய பிரார்த்தனை. ஒருத்தவருக்கு உடல்நிலை சரியாகணும், அவர் ஆரோக்கியமாக இருக்கணும், அவருடைய வியாபாரம் நல்ல விதமாக நடக்கட்டும் என்று செய்யக்கூடிய பிரார்த்தனை ஒரு வகை. அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணும், அவரை சொர்க்கத்தில் நீ சேர்க்கணும் என்று கேட்கக்கூடிய பிரார்த்தனை ஒரு வகை. இந்த இரண்டு வகை பிரார்த்தனையில பிற மதத்தவர்களுக்காக வேண்டி, பிற மதத்தவர்கள் அப்படிங்கிறது இல்லை, இறைவனுக்கு இணை வைப்பவர்களாக யார் இருந்தாலும் சரி, முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க. முஸ்லீம் தான், அப்துல்லா தான், ஆமினா தான், ஆனால் அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையையும் ஆற்றலையும் இறந்துவிட்ட மனிதர்களுக்கு, சமாதிகளுக்கு கொடுத்து அவங்க போய் துவா செய்து இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய நிலையில இருப்பாங்கன்னு சொன்னா, இப்படி இணை கற்பிக்கக்கூடிய யாருக்காகவும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்யவே கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல ரொம்ப தெளிவாகவே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். வலாக்கானலி முஃமினின், எந்த ஒரு முஃமினானவர்களுக்கும் சரி, நபிக்கும் சரி, ஐயஸ்தக்ஃபிர லஹும், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது தகாது, அது கூடாது அப்படின்னு அல்லாஹ் தடுக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை ஆசருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய போகும்போதும் கூட அல்லாஹ் தடுக்கிறான். முகமது நபி அவர்கள் தன்னுடைய தாய்க்காக பிரார்த்தனை செய்ய போகும்போது கூட அல்லாஹ் என்ன செய்கிறான், இணை வைத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடாது. பிரார்த்தனைனா அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படணும், அவங்க சொர்க்கம் போகணும்னு பிரார்த்தனை செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், தடுக்கிறான். இப்போ அந்த அடிப்படையில் இணை வைப்பவர்களாக அது யார் இருந்தாலும் சரி, அவர்கள் மரணித்து விட்டவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயிரோடு இருக்கிற நிலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க பாவ மன்னிப்பு வழங்கப்படணும், அவங்க சொர்க்கம் போகணும் என்று அவர்களுக்காக, இணை வைப்பவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அவங்களுடைய நோய் குணமாகணும், அவங்க வந்து நோய் நலம் பெறணும், அவங்களுடைய வியாபாரம் தொடங்குறாங்க, கொஞ்சம் எனக்காக கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்காக வேண்டி, அவங்களுடைய இந்த உலகத்தின் நன்மைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யலாமான்னா செய்யலாம்.
இணை வைப்பாளர்களுக்காக வேண்டி சொர்க்கம், அவங்க பாவம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் போகும்னு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்று இருந்தாலும் அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கு எது காரணமா இருக்குமோ அந்த காரணத்தை அல்லாட்ட கேட்கலாம். எப்படி ஒருத்தர் இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறாரு, யா அல்லாஹ் இவர் சொர்க்கம் போகணும், அதற்கான வழியை நீ ஏற்படுத்து. அதற்கான வழியை ஏற்படுத்தினா என்ன? அவர் சொர்க்கம் எப்போ போக முடியும்? இறைவனுக்கு இணை கற்பிக்காதவராக இருந்து இஸ்லாத்துல ஏகத்துவத்தை நிலைநாட்டியவராக இருந்தால் தான் சொர்க்கம் போக முடியும். அப்ப நம்முடைய பிரார்த்தனை உயிரோடு இருப்பவருக்கு கேட்கும் பொழுது அவர் சத்திய இஸ்லாத்தை ஏற்கணும், இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஏகத்துவத்தை அவர் நிலைநாட்டணும், இறைவனுக்கு இணை கற்பித்து விடக்கூடாது என்ற அர்த்தத்தில் அந்த நோக்கத்தில் நாம் பிரார்த்தனை செய்யோம்னா இது அவர் நேர்வழி பெறணுங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். சொர்க்கத்துக்கு போகணும்னா அவர் இறைவன் வச்சாலும் சரி சொர்க்கத்துக்கு போகணும்னு கேட்கல, உனக்கு இணை வைக்காமல் இருப்பதின் மூலம் சொர்க்கத்துக்கு போகணும், அதற்கான வழி அவருக்கு நீ ஏற்படுத்து என்று நாம் பிரார்த்தனை செய்வோம்னா இது நேர்வழிக்கான பிரார்த்தனை, இதை நம்ம செஞ்சுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட தன்னுடைய பாட்டனாருக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. பாட்டனார் அப்துல் முத்தலிப் வந்து இணை வைப்பான கொள்கையில தானே இருந்தாங்க, பெரிய தந்தை. இப்போ அவங்களுக்காக வேண்டி அவங்க நேர்வழி பெறணும்னு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. இணை வைப்பாளர் நிலையில தான் இருந்தாங்க, அவங்க நேர்வழி பெறணுங்கிறதுக்காக பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அப்படி பிரார்த்தனை செய்யலாமான்னா பிரார்த்தனை செய்யலாம். ஏன்னா அவங்க உயிரோடு இருக்கிறதுனால நேர்வழி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதற்காக வேண்டி அவங்க நேர்வழி பெறணும்னு பிரார்த்தனை செய்யலாமான்னா செய்யலாம். ஒருத்தவங்க மௌத்தாயிட்டாங்க, மௌத்தானதுக்கு அப்புறம் நேர்வழி பெறணும்னு எப்படி பிரார்த்தனை செய்ய முடியும்? அவங்க மௌத்தாயிட்டாங்க, அவங்களுடைய சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு, இனி அவங்களுக்கு சான்ஸ் கிடையாது. அப்போ அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதோ அவங்க சொர்க்கம் போகணும் என்று கேட்பதோ கூடாது, அது தடுக்கப்பட்டது. நபியாக இருந்தாலும் தன்னுடைய தகப்பனாக தன்னுடைய தாயாக இருப்பவர்களுக்கு கூட ஒரு நபியும் கேட்கக்கூடாது. நல்லா என்ன செய்யலாம், குர்ஆன்ல தடுக்கக்கூடிய வசனங்களை பார்க்கிறோம். அப்ப இணை வைப்பாளர்களுக்கு அவர்கள் நேர்வழி பெறணும், அதன் மூலம் சொர்க்கம் செல்லணும்னு பிரார்த்தனை செய்யலாம். அவங்க இணை வைப்புல இருந்தாலும் சொர்க்கம் போகணும் என்று பிரார்த்தனை செய்ய முடியாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது. உலகம் சார்ந்த விஷயங்களில் அவர்களுக்கு நன்மை ஏற்படும் என்று நமக்கு பிரார்த்தனை செய்ய சொன்னா அப்படியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம பிரார்த்தனை செய்வதில் மார்க்கத்துல எந்த விதமான தடையும் இல்லை. மார்க்கத்துல தடுக்கப்பட்டதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டல. ஒரு கூட்டத்தார்கிட்ட சஹாபாக்கள்லாம் போறாங்க. போகும் பொழுது அந்த கூட்டத்தார் முஸ்லீம்களா இல்லையான்னு சொல்லப்படலை, ஒரு கூட்டத்தார்னா சொல்லப்படுது. அவங்கள்ட்ட அந்த சஹாபாக்கள் போகும்போது விருந்து கேட்குறாங்க, அவங்க தர மறுக்கிறாங்க. அப்போ தான் அவங்கள ஒருத்தவருக்கு தேள் கொட்டிடுது. அப்போ அங்கே ஒரு சஹாபி என்ன செய்றாரு, அல்ஹம்து சூரா ஓதி ஊதுறாங்க, அல்லாஹ் அதன் மூலமாக அங்கே நிவாரணத்தை வழங்கினா அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அவர்கள் காஃபிராக கூட இருந்திருக்கலாம். மார்க்கத்தில் ஒன்று தடுக்கப்படலைங்கிற ஒரு விஷயம். இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் நடக்கும் பொழுது அவங்க முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா அதெல்லாம் அவங்க பார்க்கல. கொட்டப்பட்டு வந்திருக்கிறான், இதுக்கு நீங்கள் எதையா உதவி செய்யுங்கும் பொழுது அல்ஹம்து சூரா ஓதி என்ன செய்கிறாங்க, நிவாரணத்துக்காக பிரார்த்தனை செய்கிறாங்க. அது அவங்களுக்கு குணமானுச்சுங்கிற அதிச பார்க்குறோம்.
அப்போ உலக ரீதியிலான பாதிப்புகளுக்காக வேண்டி அந்த நோயோ அல்லது கஷ்டமோ நீங்கணும், அவங்களுக்கு நல்லது படணுங்கிறதுக்காக பிரார்த்தனை செய்யலாமான்னா பிரார்த்தனை செய்யலாம். மார்க்கத்தில் அது தடுக்கப்பட்டதில்லை. மறுமையில் அவங்க வந்து சொர்க்கம் போகணுங்கிறது வந்து அவங்க நேர்வழி பெறணும் என்ற அர்த்தத்தில் உயிரோடு இருப்பவர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாம். அதுவுமே மரணித்தவர்களுக்காக செய்ய முடியாது. அப்போ இணை வைப்பவர்களுக்காக வேண்டி அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வது அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவங்களுக்காக நேர்ச்சை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக மார்க்கத்தில் வந்து நேர்ச்சைங்கிறது முன்கூட்டி நம்ம விளக்கிட்டோம். ஒரு விஷயம் நடந்தால் இதை செய்வேன் அப்படிங்கிறது. அப்போ பிற மருத்துவராக இருக்கிறார் அல்லது இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு நலவு நாடன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நலவு நடந்தால் இதை நான் செய்வேன்னு நம்ம எண்ணி நேர்ச்சை செய்வோம்னு சொன்னால் தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து கெட்டதுக்கு நேர்ச்சை செய்யலை, நல்லதுக்கு தான் நேர்ச்சை செஞ்சுருக்கிறோம். ஒரு முஸ்லீமினுடைய காலில் ஒரு ஒரு வழியில் கிடக்கக்கூடிய, ஒரு பாதையில் கிடக்கக்கூடிய ஒரு கல்லை நீங்கள் அகற்றி போட்டாலும் அது தர்மமுடைய நன்மைன்னு ரசூலா சொன்னாங்க. முஸ்லீம்களுடைய தெருக்களில் இருக்கிற கல்லை தூக்கி போட்டால்தான் சொல்லலை. பொதுவாக பாதையில மக்களுக்கு யாரெல்லாம் மக்களாக இருக்கிறாங்க எல்லா மக்களுக்கும் இடையூறு தரக்கூடிய வகையில கல் கிடந்தால் அதை அகற்றி போடணும், அது நன்மை, தர்மத்தினுடைய நன்மைன்னு ரசூலா என்ன செய்றாங்க சொல்றாங்க. இது வந்து ஒரு இறை மறுப்பாளருடைய காலத்தான பதம் பார்க்கும், நமக்கு என்னன்னு போயிடாதீங்க. அது வந்து மாற்று மதத்தவருடைய இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவருடைய தெருவாக இருந்தாலும் அதனால ஒரு மனிதன் பாதிக்கப்படுவான்ல, மக்களுக்கு துன்புறுத்தலாக இருக்கும்ல, அப்படிங்கிற அவனுடைய நலவுக்காக வேண்டி எடுத்து போட்டாலும் அது தர்மம்ங்கிற லிஸ்ட்ல ரசூலா சொல்லியிருக்கும் பொழுது அவருடைய உலக ரீதியிலான நலனுக்காக வேண்டி நேர்ச்சை செஞ்சு நம்ம வந்து அதை நிறைவேற்றுவோம்னு சொன்னால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல. ரசூலா அதை தடுக்கக்கூடிய வகையில் மார்க்கத்தில் எந்த தடையும் நமக்கு சொல்லப்படலை அப்படிங்கிறத பதிலாக சொல்லிக்கிறோம்.
மழை காலங்களில் வெள்ளம் வந்துருச்சுன்னா பெண்களுக்காக இருப்பிடத்துக்காக பள்ளிவாசல்ல திறந்து விடுறாங்க. அப்ப மாதவிடா மக்கள் வந்து பெண்கள் வந்து உள்ள வரலாமா?
இந்த மழை காலங்களில் வந்து பள்ளிவாசலை வந்து பெண்களுக்காக வேண்டி திறந்து விடுறாங்களே, பொதுவாக மாதவிடாய் ஏற்பட்டவங்கன்னு கிடையாது, குளிப்பு கடமையான ஆண்களாக இருந்தாலும் கூட பள்ளிக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த வெள்ள காலங்களில் பள்ளிவாசலை வந்து அவங்க வந்து எல்லா மக்களுக்கும் திறந்து விடும் பொழுது அங்கே அசுத்த நிலையில் இருக்கிற ஆணோ பெண்களோ எல்லாரும் வரக்கூடிய ஒரு நிலை என்ன செய்ய வரும் இல்லை, இது வந்து சரியா அப்படிங்கிறத கேட்குறாங்க. பொதுவாக மார்க்கத்தில் வந்து ஒரு சட்ட திட்டம் நமக்கு சொல்லப்படும் பொழுது அந்த சட்டத்திட்டத்தை நம்முடைய சக்திக்குட்பட்டு இயன்றளவு அதை முறையாக கடைபிடித்தாகும். அது கட்டாயமும் நம்ம செய்ய வேண்டிய விஷயம். சிலர் பேரிடர் கால நிலைகள் இருக்கும். அந்த பேரிடர் கால நிலையில வந்துட்டு அங்கே சில நேரங்களில் நம்ம வந்துட்டு முடிந்த அளவு கடைபிடிக்கணும். அங்கே கடைபிடிக்காத ஒரு சூழல் வரும்னு சொன்னால் அதை வந்து குற்றம் காண முடியாது. உதாரணத்துக்கு பெரிய ஒரு சுனாமி வந்துருச்சு, அடிச்சிட்டு வருது, ஒரு பெண் என்ன செய்கிறாங்க பார்த்து அப்படியே வீட்டிலேருந்து ஓடுறாங்க, புர்காவெல்லாம் போடலை, ஹிஜாபு போடாமலே எப்படி வெளியே வந்தா நீ அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா அது வந்து உயிர் பிழைப்பதற்காக ஒரு தஞ்சம் அடைய வேண்டிய நிலை, தப்பிக்கணுங்கிற ஒரு நிலை வரும் பொழுது அவங்க எப்படியாவது வந்தா போதுங்கிறது தானே ஒழிய அந்த நேரத்தில் நீங்கள் ஹிஜாப் போடலங்கிறது அதெல்லாம் என்ன செய்ய மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். இப்போ அந்த அடிப்படையில் இது போன்ற ஒரு இயற்கை சீற்றங்கள் அது உண்மையிலேயே பெரிய அளவுல ஒரு பாதிப்பாக இருந்து மக்கள்லாம் தத்தளிக்கிறாங்க, அவங்களால எதுவுமே முடியலை என்ற நிலையில இருக்கும்னு சொன்னா அப்ப அந்த பள்ளிவாசலை நம்ம திறந்து விடுவது வந்து அல்லாஹ் வந்து குற்றம் பிடிக்கான் என்று நம்ம பார்க்க முடியாது. அது லேசான மழை தான், பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, இப்போ பள்ளிவாசல் அனுமதிக்கிறோம்னு சொன்னால் ஒதுக்கப்பட்ட ஏரியாக்கள் இருக்கும். நிறைய பெரிய பொதுவாக வந்து அழைப்பு விடுக்கிறாங்கன்னா எல்லாராலும் அழைப்பு விடுத்துற முடியாது. வெறுமனே அறிவிப்பு வேணா சொல்லாம ஒழிய உண்மையான நடைமுறைப்படுத்தக்கூடிய அறிவிப்பாக எது இருக்கும்னா பறந்து விரிந்த விசாலமான அனைத்து வசதிகளும் உள்ள ஒரு பள்ளிவாசலாக இருந்தால் தான் சொல்ல முடியும். அப்படி இல்லாத பொழுது அங்கே என்ன செய்ய முடியாது, வாங்க எல்லாரும் வாங்கன்னு இடம் கொடுக்க முடியும், இடம் இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு. அப்போ இட வசதி உள்ளவர்கள் தான் அறிவிப்பு செய்வாங்க, அதை நடைமுறைப்படுத்த முடியுங்கும் பொழுது இப்போ நிறைய பள்ளிவாசல்களை தொழுகை அல்லாத பல இடங்கள் வச்சிருக்கிறாங்க. ஜனாசா தொழுகை நடத்துறதுக்கு இடம் வச்சிருக்கிறாங்க, மக்தப நடக்கிறதுக்குன்னு பள்ளி தொழுகை வளாகம் அல்லாத இடங்கள் வச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஸ்பேஸ் வெராண்டாவே எம்டி ஸ்பேஸ் என்ன செய்து நிறைய இருக்குது. இப்படியான இடங்கள்லாம் இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்றதுக்கு நம்ம அனுமதிக்கிறதுல தப்பு இல்லை. இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லை, பெரிய அளவில் தண்ணி வந்துருச்சு, பெரிய அளவில் இயற்கை சீற்றம் ஆயிருச்சு, மக்கள் வந்து வேற எங்கேயுமே தஞ்சம் புகாத நிலையில இருக்கிறாங்க, பள்ளிவாசல் தான் ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும் என்று இருக்கும்னு சொன்னா இது பிற மனிதர்களுடைய துக்கத்துல துன்பத்துல நம்ம பங்கெடுக்கிறோம், அவங்களுடைய இடர் நீக்குவதற்காக நம்ம முயற்சி செய்யணுங்கிற அந்த நன்மையினுடைய வெளிப்பாடா இருக்கிறதுனால இது ஒரு நெருக்கடியான காலகட்டம். இங்க வந்து மார்க்கம் வந்து போர் காலகட்டத்தில் கூட சலுகையை சொல்லுது. என்ன, தொழுகையை வந்து 4 ரக்கா தொழுவணும், ஆனா போர்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒரு ரக்கா தான் தொழுதா போதும். அது அந்த கடுமையை பார்க்குது மார்க்கம். அப்ப இது சலுகைகள் எல்லாம் சிரமமான காலகட்டங்கள்ல சில சலுகைகளை மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் இது போன்ற ஒரு இயற்கை சீற்றடர் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது தாங்க முடியாத பாதிப்பா இருக்கு. அது பள்ளிவாசலாக தொழும் இடமாக எது இருக்குதோ அதுக்குள்ள கூட மக்கள் வந்தாதான் தப்பிக்க முடியும், வேற வழி இல்லை, அங்க வந்தாதான் அவங்க தஞ்சம் புக முடியும் என்ற ஒரு நிலை இருக்குன்னு சொன்னா அப்ப நம்ம அவங்க பள்ளிக்குள்ள அனுமதிக்கிறது அப்படிங்கிறது வந்து இறைவனிடத்துல குற்றத்திற்குரிய ஒரு நிலையா வராது. இது நம்ம முன்னாடி சொன்ன உதாரணம் மாதிரி தான். இயற்கை பேரிடர் வரும்பொழுது புர்கா போட்டுட்டு தான் ஓடுவோம்லாம் என்ன செய்ய முடியாது, ஓட முடியாது. வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு, ஏய் லோகர் டைம் ஆச்சு, 4 ரக்கா தொழுதுட்டு வரணும்னு சொல்ல முடியும்? அது வரைக்கும் அப்படியே வெள்ளம் சுனாமி நின்றுக்கிட்டே இருக்குமோ, அப்படியே அலை பாஞ்சு நின்றுக்கிட்டே இருக்கும் தொழு, அப்படி கிடையாது. இல்லை, இயற்கையா அல்லாஹ் என்ன விதியாக்கி இருக்கிறான உலகத்துல அந்த இயற்கை ஓட்டத்தின் அடிப்படையில் தான் உலகம் இயங்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நிர்பந்தமான கால சூழல்கள் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். அப்ப நிர்பந்தம் அப்படிங்கிறது நம்ம அந்த நிலையில இருக்கிறவங்க தான் தீர்மானிக்கணும். உண்மையிலேயே நிர்பந்தம் தானா, அல்லது நம்ம வேற பகுதிகளை ஒதுக்கி கொடுக்க முடியும்னா அதற்கான ஒதுக்கி கொடுக்கக்கூடிய முயற்சிகளை செய்யணும். இல்லை பள்ளிவாசலுக்குள்ளே தான் இருந்தாகணுங்கிற ஒரு நெருக்கடி இருக்குன்னு சொன்னால் அது மார்க்கடிப்புள்ள ஒரு நிர்பந்த நிலை இருக்கிறதுனால பொதுவாக நிர்பந்தத்தில் அதான் செய்ய மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். நிர்பந்தத்தில் எந்த அளவுக்கு எல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான்னா பன்னிக்கறி கூட சாப்பிட்டுக்கலாம், தப்பில்லை. செத்ததை கூட சாப்பிட்டுக்கலாம், தப்பில்லை. அல்லாஹ் அப்படி தான் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்த வத்தம வல் அஹ்மல் ஹன்சீரி ஒமா உஹில லி கைரில்லாஹ் பி. தானாக செத்தது, அது மாதிரி பன்றியின் இறைச்சி, ரத்தம், அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பேர்ல பூஜிக்கப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் இன்னமல்லா அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறான். இன்னமா ஹர்ரம அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கிய விஷயமாக இருக்கிறது. ஃபமன் இலுத்துர்ற கைரபாகியூ வலா ஆதீன், யார் நிர்பந்திக்கப்படாமல் வழியே போகலை, சாப்பிடணும்னு போகலை, நிர்பந்தத்திற்கு உள்ளாயிட்டார், வேறு வழியில் சாப்பிட்டாதான் பொழைக்க முடியும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டார்னா அப்ப அந்த நிலையில அவர் அதை சாப்பிடுவார், அதை செய்வார்னா ஃபலா இஸ்மா அலைஹி, அது அவருக்கு பாவம் இல்லை, குற்றம் இல்லை, நல்லா பேசுறான். இப்ப மார்க்கத்துல ரத்தம் சாப்பிட்றது, செத்ததை சாப்பிட்றது ஹராம். பன்றிக்கறினா பேரை சொன்னாலே படுறதுக்கு அருவருப்பு வரும், உடம்புலாம் அப்படியே வெறுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கூட ஒரு காட்டில் மாட்டிக்கிட்டோம், இலதல கூட இல்லை, இதெல்லாம் விஷச்செடியா இருக்குது, இருக்கிறது ஒரே ஒரு பன்னி ஓடுது, அதை சாப்பிட்டா தான் உசுர் வாழ முடியும், அல்லது செத்து போன ஆடு தான் கிடக்குது, அதை சாப்பிட்டா தான் உசுர் வாழ முடியும்னா சாப்பிடு, பிரச்சனை இல்லை. ஃபலா இஸ்மாலை, அது நிர்பந்தத்தில் ஃபலா இஸ்மாலை, அது உனக்கு பாவம் இல்லை, நல்லா நசீரான், குற்றத்தை நமக்கு சட்டத்தை சொல்லி காட்டுறான். இப்போ நிர்பந்த நிலையில நம்ம பாவம் தடுக்கப்பட்ட ஹராமான விஷயத்தை, ரொம்ப கடுமையாக ஹராம்னு சொல்லப்பட்ட விஷயத்தையே நம்ம செய்யலாங்கும் பொழுது இந்த பள்ளிவாசலில் வரக்கூடிய விஷயங்கள் தடுக்கப்பட்டது தான், ரொம்ப கடுமையாக பாவம் உச்சபட்சமாக சொல்லப்பட்டதில்லை. அது நடைமுறையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுங்குகளாக மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கு, அதை முடிஞ்ச அளவு கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் நிர்பந்த நிலைகளில், பேரிடர் நிலைகளில் அது மாதிரியான உண்மையான நிர்பந்தம் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த பள்ளிவாசலை தொழுமிடமாகவே இருந்தாலும் அங்கே அனுமதிக்கிறது அப்படிங்கிறதுல என்ன மார்க் அடிப்படையில் அது குற்றம் ஆகாது. நிர்பந்தங்கிற நிலையை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான் என்று தன்னுடைய வேதத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிறதுனால அது உண்மையிலே நிர்பந்தமாக இருக்கும்னு சொன்னால் அதை கவனித்து அவங்க செயல்படும் பொழுது அது குற்றமாக இருக்காது அப்படிங்கிறத பதிலாக சொல்லி.
நம்ம ஏத்துக்கலாமா? அவங்க கொடுக்குற உணவை நம்ம சாப்பிடலாமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
சரி, வட்டி தொழில் செய்யக்கூடியவங்களுடைய அவங்க தரக்கூடிய உணவை நம்ம சாப்பிடலாமா, அவங்க தரக்கூடிய அன்பளிப்பு இது போன்ற விஷயங்களை நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. வட்டி என்பது மார்க்கத்தில் கடுமையாக சொல்லப்பட்ட பெரும் பாவத்தில் உள்ளது. அந்த வட்டி வாங்குறவங்க சைத்தான் தீண்டியவனை போன்று மறுமையில் இழிவாக்கப்பட்டு எழுப்பப்படுவாங்க. வட்டி வாங்குறவங்க, கொடுக்குறவங்க, அதற்கு சாட்சியாக இருக்கிறவங்க அனைவருக்கும் அல்லாஹ் வந்து என்ன செய்வான், வேதனை அளிப்பான், தண்டனை வழங்குவான் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறோம். இப்போது ஒருத்தவர் வட்டி தொழில் செய்கிறாரு, வட்டிக்கு வாங்குறாரு அல்லது வட்டிக்கு கொடுக்குறாரு, வட்டியில தான் அவர் வாழ்கிறாரு அப்படின்னு இருக்கும் பொழுது இப்போ இப்படிப்பட்டவங்க நமக்கு சாப்பிட்றதுக்கு உணவு தர்றாங்க அல்லது ஒரு அன்பளிப்பு தர்றாங்க, இதை நம்ம வந்து வாங்கலாமா, அதை வந்து பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய விருந்தை வந்து அதை ஏற்றுக்கொண்டு அவங்க சாப்பிட போயிருக்கிறாங்க.
இப்போ பரவலாக இல்லை என்றாலும் அன்றைய காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூதர்களுடைய குலத்தொழில், அவங்களுடைய குடும்ப தொழிலே என்னன்னா வட்டி தான். இன்னைக்கு தமிழகத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம், பள்ளப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, கரூர் மாவட்டம் நினைக்கிறேன், பள்ளப்பட்டி. அங்கே ஊரில் போயிட்டீங்கன்னா எல்லாம் வட்டி மூசாக்கள், எல்லா குடும்பமே வட்டி. எல்லா குடும்பத்தில் அண்ணன் வட்டி கூடுவான், தம்பி வட்டி கூடுவான், தகப்பனார் வட்டி, அம்மா வட்டி கூடுவார் ஒரு பக்கம். இப்படி குடும்பமே வட்டிக்கு விட்டு என்ன செய்வாங்க, இப்படி இருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் மாறி இந்த ரெடிமேட்ஸ் கடை, மருந்து கடை, இப்படி நிறைய வச்சுட்டு வர்றாங்க. இந்த பாபா மெடிக்கல், இந்த மகாராஜாலாம் வைக்கிறாங்களே, எல்லாம் அந்த ஊருக்காரவங்க தான். இப்படி வச்சுட்டு வர்றாங்க. ஜென்ரேஷன் மாறுது. அது மாதிரி நீங்கள் இப்போ உள்ள யூதர்கள் அப்படி சயின்ஸு மருத்துவம்னு போனாலும் அன்றைக்கு ரசூலுல்லாஹுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த யூதர்களுடைய குலத்தொழிலே குடும்பமே என்ன செய்யும்னா வட்டிக்கு தான் என்ன செய்ய விடும், வட்டி தொழில் தான் என்ன செய்வாங்கன்னா செய்வாங்க. இப்போ அப்படிப்பட்ட வட்டியை தொழிலாக கொண்டிருக்கிறேன்னு அவன் அதை தொழில்னு சொன்னான். அல்லாஹ் குர்ஆன்ல வந்து வட்டியை வந்து வியாபாரம் மாறின்னு சொல்றான். வியாபாரம் கிடையாது, எம்ஹக்குல்லாஹு ரிபா, வியாபாரம்னா அதிகரிக்கும்பா, வட்டிங்கிறது வந்து வியாபாரம் இல்லை, அல்லாஹ் அதை அழிக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான் குர்ஆன்ல வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருப்பான். இந்த வசனம் யார் தொடர்பாக இறங்குச்சுன்னா அந்த யூதர்கள் தொடர்பாக தான் இறங்குச்சு. ஏன்னா அவன் வந்து வட்டிங்கிறது வியாபாரம் தானே, பிஸ்னஸ் பாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ குடும்ப தொழிலாகவே என்ன செஞ்சு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வட்டியை வந்து வியாபாரமாக அதை ஒரு தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தொழில்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தா அல்லாத குர்ஆன்ல கண்டிக்கிறான வைங்க. இப்படிப்பட்ட இந்த யூதர்கள் வந்து யூத பெண்மணி வந்து என்ன செய்யறாங்கன்னா விருந்துக்கு அழைக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த விருந்தை ஏற்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாப்பிட்டாங்க. அந்த சாப்பாட்டில் விஷத்தை வச்சு கொடுத்துச்சு, அது வேற சம்பவம். ஆனால் அந்த விருந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஏற்றிருக்கிறாங்க, அதில் கலந்துட்டு இருக்காங்க, அதை சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் அடிப்படையாக வச்சு நம்ம என்ன சொல்றோம்னா, வட்டி வாங்கக்கூடியவர்களுக்கு வந்து நம்ம நேரடியாக எந்த விதத்திலும் தொடர்பாக கூடாது. அதை அவன் அங்கீகரிக்கிற விதமா நேரடியாக எந்த விதத்தில் என்ன செய்யக்கூடாது, நம்ம பங்கெடுக்கக்கூடாது. அது அல்லாம ஒரு விருந்தா ஒரு அன்பளிப்பா நமக்கு தருவாங்கன்னா அது அவனுக்கு வட்டி காசுல இருந்து தான் வந்ததா இருந்தாலும் நம் மீது அது குற்றமாகாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, விருந்தை ஏற்று சாப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற அந்த செய்திகளை அடிப்படையாக கொண்டு அது நம் மீது என்ன செய்யாது, பொறுப்பாக்கப்படாது. அது எப்போ நம் மீது சுமத்தப்படும்னா அதுக்கு துணை போனால்தான். விருந்து போடுறாரு, எதுக்கு தெரியுமா விருந்து போடுறாரு? நான் ஃபினான்ஸ் கம்பெனி வச்சேன், அதை 2 கோடி ரூபாய் லாபம் வந்துருச்சு, வா சாப்பாட்டுக்கு வான்னு கூப்பிடுறாரு. இப்போ போடுற விருந்து எதுக்கு போடுறாரு? வட்டிக்கு வாங்கினதுல எனக்கு நல்லா லாபம் வந்துருச்சு வான்னு கூப்பிட்டாருன்னா போகக்கூடாது. இப்போ நோக்கமே என்னதான், வட்டி லாபம் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறதுக்கு கூப்பிடுறாருன்னா அப்போ அந்த நோக்கத்துக்காக நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு நீங்கள் மறைமுகமாக ஆதரவு தரீங்கன்னு அர்த்தம். இப்போ அந்த பாவத்தின் சுமையை நம்ம சுமக்க வேண்டியது வரும். வட்டி தொழில் செய்யக்கூடியவர் தான் பொதுவாக இன்னைக்கு நான் விருந்து போடணும்னு நினைக்கிறேன், நோக்கம்லாம் கிடையாது, வளமையாக வந்து நெருக்கமானவராக இருக்கிறாரு, நான் அன்பளிப்பு கொடுக்குறது வழக்கம் உங்களுக்கு தரேன்னு நினைக்கிறேன், இப்படி கொடுக்குறாருன்னு சொன்னால் அதை வாங்குறதுல தப்பு இல்லை, சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை. வட்டியோடு தொடர்பாகி அதை ஆமோதிக்கிற விதத்தில், அதற்கு அங்கீகாரம் கொடுக்குற விதத்தில், அவருக்கு அது சப்போர்ட்டாக இருக்கிற விதத்தில் போனாதான் அந்த பாவத்தில் நமக்கு பங்கு வரும். அது இல்லாத விதத்தில் நம்ம அந்த அன்பளிப்பு வாங்குறதுல என்ன செய்யாது, குற்றமாகாது. இப்போ ஒரு தகப்பன் இருக்கிறாரு, பிள்ளை ஏகத்துவத்தில் இருக்கிறாரு, மார்க்கத்தை விளங்கி இருக்கிறாரு, சத்தியத்தில் கரெக்டாக குர்ஆன் ஹதீஸ்ல சொன்னபடி நடக்கணும்னு நினைக்கிறாரு. தகப்பனார் முழுக்க முழுக்க வட்டியா இருக்கிறாரு.
இப்போ அந்த பிள்ளை வந்து என்ன செய்ய முடியும்? தகப்பனாருடைய தயவுல தான் இருக்கிறாங்க. அவர் உணவு போட்டால் தான் சாப்பிட முடியும், அவர் படிக்க வச்சாதான் படிக்க முடியும். தகப்பனார் காசு வேணான்னு போனால் என்ன ஆகும்? இப்போ இப்படி ஒருத்தவங்களுடைய கீழே ஒரு அதிகாரத்துக்கு கீழே நம்ம இருக்கும் பொழுது நமக்கு மேலே உள்ளவங்க அவங்க வட்டி வாங்கினாலும் கூட அதில் நேரடியாக நம்ம தொடர்பாகாமல், மறைமுகமாக தொடர்பாகாமல், அதை ஆமோதிக்கிற விதமாக நம்ம செயல்படாமல் இருப்போம்னு சொன்னால் அது நம்மள குற்றம் இல்லை. அது இல்லாத வகையில் அன்பளிப்புகள் நமக்கு வந்து உணவுகள் தரப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம், வாங்கிக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டுருக்குறாங்க என்ற ஹதீஸை ஆதாரமாக கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், சட்டம் சொல்கிறோம்.
ஒரு ரசூலா சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு பெரிய சிரமம் ஏற்படுதுன்னா அவங்க வந்து குனூத்து நாசிலா ஓதி துவா செய்யலாம், அந்த துவா வந்து அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு தனிநபருக்கு தனிநபரோ அல்லது ஜமாத்தோ அல்லது ஒரு இயக்கமோ அல்லது அந்த இயக்கத்தை சார்ந்த சில பேர்களோ அதுக்கு அந்த தனி நபருக்கு வந்து அநீதி இழைக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக குனூத்து நாசிலா ஓதலாமா?
இந்த குனுத்து நாசிலா சம்பந்தமாக கேள்வி கேட்குறாங்க. இது தனித்த நபர்கள் அநியாயம் செய்யும் பொழுது அவர்களுக்காக ஓதலாமா, அல்லது ஒரு சமூகத்துக்கு ஒரு பாதிப்பாக வரக்கூடிய விஷயத்துக்கு மட்டும்தான் குனுத்து நாசிலாவா அப்படிங்கிறத கேட்குறாங்க. குனுத்து நாசிலாங்கிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல உதவியை தேடுவதும், யார் அவர்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்குனாங்களோ அந்த பாதிப்பை ஏற்படுத்தி அந்த அநியாயக்காரர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல சாபத்தை கேட்கிறது. இதுதான் குனுத்து நாசிலா அப்படிங்கிற வழிமுறையை ரசூலா வழிகாட்டியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ரசூலா கேட்டிருக்கிறாங்க, கைகளை உயர்த்தி கேட்டிருக்கிறாங்க. இமாம் உரத்த சப்தம் இல்லாமல் மெதுவான சத்தத்தோடு அந்த வாசகத்தை மொழியக்கூடிய வகையில சொல்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டியிருக்கிறாங்க. இதற்கான நபிமொழிகள் ஆதாரத்தை பார்க்கிறோம். இந்த குனுத்து நாசிலா அப்படிங்கிறத எப்போ ரசூல்லா செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்கள்ட்ட வந்து 70 காரிகள் இருக்கிறாங்க. அந்த வந்து குர்ஆன்ல நல்லா மரணம் பெற்ற நல்ல தேர்ச்சி பெற்றவர்களாக அவங்க இருக்கிறாங்க. அவங்கள ஒரு கூட்டம் என்ன செய்யுதுன்னா, எங்கள் சமூகத்துக்கு ஓதி கொடுக்க ஆள் தேவைப்படுது, கொஞ்சம் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா நிறைய பேரை வென்று எடுத்துடலாம், இப்படி ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா கொலை பண்ணிடுறாங்க. இப்போ இந்த விஷயத்தை ரசூல்லாவால் தாங்க முடியல. ஏன்னா 70 காரிகள் குர்ஆனை மரணம் விட்டவர்கள்லாம் சும்மாவா? அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு தலைமுறை, அடுத்த ஜென்ரேஷன், ஒரு சமூகத்தையே உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த நிலையில, ஒரு கல்வி நிலையில இருந்தவங்க, அவங்கள எப்படி அநியாயமாக கொண்டுட்டாங்களேன்னு ரசூல்லா என்ன செய்றாங்கன்னா குனுத்து நாசிலாங்கிற வழிமுறையை நமக்கு ஓதி நமக்கு வழிகாட்டுறாங்க. அப்போ இதை நீங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் தனி நபர்களாக பலருக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சஹாபாக்களாக இருக்கக்கூடியவங்க பல யூதர்களாக பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு மக்கத்த முஸ்ரிக்கீன்களாலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க. அப்போலாம் ரசூல்லா வந்து குனூத்து நாசிலாங்கள வரிமுறை கேட்கல.
அல்லாட்ட கையேந்தி இருக்கிறான். தான் பாதிக்கப்படும் பொழுதும் தன்னுடைய சமூகத்துல தனித்தனி நபர்களாக பாதிக்கப்படும் பொழுதும் அதை சோதனை என்று எடுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அது சத்தியத்தை ஏற்றவர்களுக்கு அது வரத்தான் செய்யுங்கிறத அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்துல அதிலிருந்து மீளுவதற்காக வேண்டி, அநியாயம் செய்ததற்காக வேண்டி தனித்த நிலையில் அல்லாஹ்வுடைய தூதரவங்க பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பிரார்த்தனைகளில் வந்து பலது நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஹதீஸ்ல நிறைய ஆதாரம் இருக்கிறது. அப்ப நல்லா கவனிக்கணும், ஒரு தனித்த நபர்களுக்கு வரக்கூடிய சோதனை ரீதியிலான சில விஷயங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரவங்க குனுத்து நாசிலாங்கிற அளவுக்கு போகலை. எது சமுதாயத்திற்கு அநீதமாக வந்து முடியுமோ, எது சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக வந்து முடியுமோ, அப்படியான விஷயத்துக்கு தான் குனுத்து நாசிலா அப்படிங்கிற வழிமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி இருக்கிறாங்க. அதல்லாம தனிநபர்கள் பாதிக்கப்படும் பொழுது ரசூலுல்லாஹ் குனுத்து நாசிலா ஓதலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ குனுத்து நாசிலாங்கிற இந்த வழிமுறையை ஒரு சமூகம், அந்த சமூகத்துக்கு பெரிய பாதிப்பு என்ற நிலை வரும்பொழுது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குனுத்து நாசிலா வந்து ஓதுறதுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் எப்படி அங்கே காரிகள் கொல்லப்பட்டாங்களோ அது மாதிரி தான் அங்கே பாலஸ்தீனத்தில் பச்சிலம் குழந்தைகள் வந்து கொல்லப்படுறாங்க. கொல்லப்படுவதை விட செத்தாவோட செத்துட்டு போயிடலாம், ஒரேடியாக மூச்சு போயிடும், வழி தெரியாது. அதை விட ஒயிட் பாஸ்பரஸை போட்டு உடம்பெல்லாம் தொலை போட்டு மூச்சு இழுக்க இழுக்க வேதனை, ஒவ்வொரு நொடியும் வேதனையை சித்திரவதையை அனுபவிக்கக்கூடிய வகையில கொடுமையை முஸ்லிம்கள் என்பதற்காகவே அவன் செய்வான்னு சொன்னான். இடம் என்பது என்ற காரணம் ஒருபுறம் இருந்தாலும் முஸ்லீம்ங்கிற அந்த இயற்கையான யூதர்கள்ட்ட இருக்கிற அந்த வெறுப்பினுடைய கொடூரமாக இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது இது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா, ஒரு சமுதாயமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையா இருக்கிறதுனால இதற்காக வேண்டி நம்ம குனுத்து நாசிலா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு என்ன செய்யணும், கேட்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம். அப்ப குனுத்து நாசிலாவை பொறுத்த வரைக்கும் தனி நபர்கள் அவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நம்ம தனியாக பிரார்த்தனை செய்யலாம், தொழுகையில செய்யலாம், சஜிதாவில செய்யலாம், அத்தியா திருப்புல செய்யலாம், தனித்து நம்ம தொழுது முடிச்சுட்டு அப்புறம் கையேந்தி துவா செய்யலாம், அல்லது வெவ்வேறு நேரங்கள் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது என்ன செய்யலாம், துவா செய்யலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, பாதிக்கப்பட்டவனுக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில லைஸலஹு ஹிஜாபுன், எந்த திரையும் கிடையாது, டைரக்டா அவன் கேட்டான் நல்லா டைரக்டா அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய செய்திகள்லாம் இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் அல்லாஹ்விடத்துல டைரக்டா கையேந்தி பிரார்த்தனை செய்யலாம். இப்போ தனிநபர்களிடமிருந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொன்னா அவர்களுக்காக வேண்டி தனித்த முறையில் நம்ம பிரார்த்தனை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. நான் தனியா தொழுகையில தனியா நின்று என்ன செய்ய போறேன், கையேந்தி ருக்குவுக்கு பிறகு நான் வந்து குனுத்து ஓதி அந்த குனுத்துங்கிற முறையில, என்ன செய்ய போறேன், பிரார்த்தனை செய்ய போறேன்னு சொன்னா அதுக்கு வந்து மார்க்கத்துல ஒரு சமுதாயம் பாதிக்கப்படும் பொழுது அது பெரிய பாதிப்பாக இருக்கும் பொழுது தான் ரசூலுல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறதுனால அந்த வழிமுறையை நம்ம அங்க மட்டும்தான் பொருத்தி அப்போது மட்டும்தான் அதை நம்ம நிறைவேற்றணும். அதல்லாத சந்தர்ப்பங்கள்ல எங்க நமக்கு பிரார்த்தனை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதோ, சஜிதாவுல, அத்தியா திருப்புல, மற்ற இடங்கள்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்குல்ல, அந்த இடங்கள்ல நம்ம பிரார்த்தனை செய்து கொள்வதில் அவங்க பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அந்த பாதிப்பை அல்லாவிடத்துல முறையிட்டு அல்லாவிடத்துல அவங்கள குற்றம் பிடிக்கணும், அவங்கள நீங்கள் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இறைவா அவனுக்கு தண்டனை கொடுன்னு கேட்கலாம். ஏன்னா பாதிக்கப்பட்டவன் வந்து அல்லாவிடத்துல பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு தண்டனை கேட்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல, கேட்கலாம் தான் மார்க்கம் சொல்லுது. இப்போ தனித்த ரீதியில் பாதிக்கப்படும் பொழுது தனித்த ரீதியில் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அப்படி கேட்கறதும் கூட குனூத் என்ற முறையில் அந்த ருக்குவுக்கு பிறகு கையேந்தி கேட்கக்கூடாது. மற்ற பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய இடமா மார்க்கம் சொன்ன இடத்துல கேட்கணும். சமுதாயம் பாதிக்கப்படும் பொழுது அது தாங்க முடியாத ஒரு பாதிப்பாக இருக்கும் பொழுது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு கூட்டு தொழுகையில ஜமாத்தாக நம்ம நின்று குனுத்து நாசிலா ஓதுவதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்க. இத்தோடு நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். சபையை ஓதும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை ஓதி சபையை கலைத்துக் கொள்ளுங்கள். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.